வெற்றி வெற்றி அதிமுக மாபெரும் வெற்றி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பின்னர் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்குகள் எடப்பாடி பழனிசாமியின் மீது தொடுக்கப்படுகிறது. ஒரு புறத்திலே சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன், இன்னொரு புறத்திலே நமது ஓபிஎஸ்ஸின் மூலமாக வழக்குகள் கூட நிறைய தொடுக்கப்பட்டு நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். அப்படித்தான் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்ன வழக்குமே நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு மிக விரைவாகவே விசாரணைக்கும் வந்து அடுத்து ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே தீர்ப்புகளும் வரப்போகிறது அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் மத்தியிலே சற்று அதிர்ச்சிகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா இன்னும் அடுத்து ஒன்பது மாதங்களிலே நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தல் என்பது வந்துடும். அவங்க சட்டமன்ற தேர்தலுக்கு தான் அனைத்து கட்சிகளுமே இப்போதிருந்தே வேலைகளையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி கூட உறுதியானது அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் மற்றும் நியமனங்களை எதிர்த்து தேர்தல் ஆணையத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை வரும் இருபத்தி எட்டாம் தேதி நடக்க உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. ஏப்ரல் பதினேழாம் தேதியை தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் Edappadi Palaniswami, O Panneerselvam, Ravindranath, K C Palaniswami, Ramkumar Adithan, Pugazhendhi ஆகியோரை ஆஜராகவும் உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு கூட. இப்போ ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் சொந்தம், இரட்டை இலையை எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு தரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்திலே வழக்கு தொடுத்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் சொந்தம், நாங்கள் தான் உண்மையான அதிமுகவினர், அவர்கள் அனைவருமே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கும் அதிமுகவிற்கும் எந்த சம்மதமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நமது எடப்பாடி பழனிசாமியின் மூலம் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதையெல்லாம் விசாரிக்கக்கூடிய வகையில் தான் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வாக்கிலே தேர்தல் ஆணையம் இந்த வழக்கை கையில் எடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அன்றைய தினம் அனைவருமே நேரடியாகவே ஆஜராக வேண்டும் அப்படிங்கிற உத்தரவையுமே நமது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.